வனிதா விஜயகுமார் டைரக்ட் பண்ண மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படம் ஜூலை பதினொன்றாம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆன அடுத்த நாள்ல இருந்தே பாத்தீங்கன்னா, சொல்ல போனா அன்னையில இருந்தேன்னு சொல்லலாம். அந்த படத்துல மைக்கேல் மதன காமராஜர் படத்துல இடம்பெற்ற இளையராஜாவுடைய பாடல் வந்து படத்துல வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த பாட்டுக்கு வந்து இளையராஜா வந்து நோட்டீஸ் அமைச்சிருக்காரு வனிதா விஜயகுமாருக்கு. ஆனா அவங்க கிட்ட வந்து என்ன கே கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து அப்பா கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தா நான் சொன்னேன் உங்களோட பாட்டு யூஸ் பண்ணிருக்கேன்ப்பான்னு, நான் வந்து சோனி மியூசிக் கிட்ட இருந்தா வந்து இந்த பாட்டை நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. எக்கோ ரெக்கார்டிங்ல இருந்து சோனி மியூசிக் வாங்கியிருக்காங்க, சோனி மியூசிக்ல இருந்து இவங்க வாங்கியிருக்காங்க. எக்கோ ரெக்கார்டிங் வந்து என்னோட சொந்த பெரியப்பா தான் வச்சிருந்தாரு. அப்போ வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. எங்க குடும்பத்துக்கு நிறைய பிரச்சனை, அந்த கோவத்தை வச்சுதான் அவர் இந்த மாதிரி பண்றாரு. நான் அவரை அப்பா மாதிரி நினைச்சிருந்தேன். பவ பவா வந்து எனக்கு ஒரு உடன்பிறவா சகோதரி மாதிரி, விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லி அவ சொல்லுவா அப்படிங்கிற மாதிரி அவர் இவங்க வந்து பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. நான் வந்து அந்த வீட்டுல ஒரு பையன் கிட்ட நீ என்ன லவ் பண்றியா, அந்த பையன் வந்து என்ன கேட்கறான், நீ என்ன லவ் பண்ற, எங்க அப்பா லவ் பண்றேன்னு கேட்கறான். அதுக்கு நான் உங்க அப்பாவை தான் லவ் பண்றேன்னு சொன்னேன் அப்படின்ட்டு, அந்த அளவுக்கு எனக்கு அப்பாவை பிடிக்கும் அப்படின்ட்டு ரொம்ப வந்து இளையராஜாவை பத்தி பெருமையா பேசுறாங்க. ஆனா அவர் வந்து இந்த மாதிரி பண்றாருன்னு என் அப்பாவே கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு இழுத்தவ, இதெல்லாம் ஏமாத்திர நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா வந்து நம்ம வனிதாக்கா சொல்லிட்டு போறாங்க. உங்களுக்கு இவங்க வந்து கார்த்திக் ராஜாவை பத்தி சொல்றாங்க போலன்னு சொல்லிட்டு நிறைய நெட்டிசன்ஸ் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இந்த டைம்ல என்ன சொன்னாங்கன்னா, அவங்க கார்த்திக் ராஜாவும் நானும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அவருடைய மனைவியும் நானும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ஸோ தேவையில்லாம பேச வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ இளையராஜாவுக்கு இருக்கிற இன்னொரு பையன் யுவன் சங்கர் ராஜா, கண்டிப்பா யுவன் சங்கர் ராஜா தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதை வந்து பப்ளிக்காவே இவங்க சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு இதை வந்து இந்த டைம்ல இவங்க எதை சொல்லணும்னு எந்த அவசியமே கிடையாது. எதுக்காக சொன்னாங்க அப்படின்லாம் தெரியல. உங்களுக்கு ஏதாச்சும் தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.